அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு டிசம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்தி படைப்பாளி, விடுதலை வீரர் பாலகிருஷ்ண சர்மா நவீன், சிறந்த இந்தி கவிஞர், பேச்சாளர், எழுத்தாளர், சுதந்திர போராட்ட வீரர் என்று பன்முக பரிமாணம் கொண்ட பண்டிட் பாலகிருஷ்ண சர்மா நவீன் பிறந்த தினம் இன்று. மத்திய பிரதேச மாநிலம் ஷாஜாப்பூர் மாவட்டத்தில் உள்ள பயானா கிராமத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் பிறந்தார். அங்கு சரியான கல்வி வசதி இல்லாததால் ஷாஜாப்பூர், உஜ்ஜைன், கான்பூரில் பயின்றார். கவிதை, உரைநடை இரண்டிலும் அதிக ஆர்வமும் திறனும் கொண்டிருந்தார். கணேஷ் சங்கர் வித்யார்த்தியின் பிரதாப் பத்திரிகையில் பணிபுரிந்தார். அவரது மறைவுக்கு பிறகு பல ஆண்டு காலம் அதன் ஆசிரியராக செயல்பட்டார். சந்த் என்ற கதையுடன் இவரது இலக்கிய பயணம் தொடங்கியது. அதன் பிறகு கவிதைகள் எழுதத் தொடங்கினார். பிரபா என்ற பத்திரிகையை தொடங்கினார். கான்பூர் கிரைஸ்ட் கல்லூரியில் கிரைஸ்ட் கிறைஸ்ட் சர்ச் கல்லூரியில் சேர்ந்தார். ஒத்துழையாமை இயக்கத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் காந்திஜி அறைகூவல் விடுத்ததால் படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டார். சுதந்திர போராட்டம் தீவிரமடைந்தது. அதன் தாக்கம் இவரிடம் எதிரொலித்தது. காங்கிரஸ் கூட்டங்களில் பங்கேற்க தொடங்கினார். பல சிறந்த கவிஞர்களோடு இவருக்கு நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டது. பாலகங்காதர திலகர், அன்னி பெசன்ட் ஆகியோருடனும் நல்ல நட்பு ஏற்பட்டது. இவர் சிறந்த சிறந்த பேச்சாளரும் கூட. எழுச்சிமிக்க உரைகளால் மக்களிடையே விடுதலை உணர்வையும் தேசபக்தியையும் தூண்டினார். உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் உள்ளிட்ட அனைத்து போராட்டங்களிலும் பங்கேற்றார். சுதந்திரத்துக்காக பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு ஆறு முறை சிறை தண்டனை பெற்ற இவர் மொத்தம் ஒன்பது ஆண்டுகள் சிறையில் கழித்தார். கும்கும், ரஷ்மி ரேகா, அபலக், குவாசி, ஊர்மிளா, வினோபா, ஸ்தவன், பிரணார்ப்பன் உள்ளிட்ட தலை சிறந்த படைப்புகள் மற்றும் ஏராளமான கவிதைகள் இவர் சிறையில் இருந்தபோது எழுதியவை. சிறையில் இருந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் இவர் எழுதத் தொடங்கிய ஊர்மிளா என்ற காவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் முடிவடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஐம்பத்தி ஏழில் தான் முடிவடைந்து வெளிவந்தது. ஆறு தொகுதிகள் கொண்ட இது பெரிதும் போற்றப்படும் இந்தி இலக்கியமாக இன்றளவும் திகழ்கிறது. நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குவது போன்ற முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் அதிகம் கவனம் செலுத்த தொடங்கினார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு ரஷ்மி ரேகா, அபலக் ஆகிய இவரது சிறந்த படைப்புகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வெளிவந்தன. தொடர்ந்து பல காவியங்கள், கவிதைகளை படைத்தார். பத்திரிகையிலும் பல கட்டுரைகளை எழுதி வந்தார். தாய்மொழியான வருஷ பாஷாவில் நவீன இலக்கியத்தை தன் படைப்புகளால் செழிப்படைய செய்தார். இந்தி தேசிய மொழி இந்தியை தேசிய மொழியாக ஏற்றுக்கொள்ள செய்வது செய்ததில் இவருக்கு முக்கிய பங்கு உண்டு. நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பத்மபூஷன் விருது பெற்றார். இலக்கிய மனம் கமழும் இவரது படைப்புகள் தேசிய உணர்வை தூண்டும் வகையிலும் இருந்தன. தலை சிறந்த படைப்பாளியாகவும் நாட்டின் சுதந்திரத்துக்கும் வளர்ச்சிக்கும் முன்னுரிமை கொடுத்து தொண்டாற்றியவருமான பாலகிருஷ்ண சர்மா நவீன் அறுபத்தி மூணு வயசு வரையாக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இறந்து போகிறார். இந்தி படைப்பாளி, விடுதலை வீரர் பாலகிருஷ்ண சர்மா நவீன் சுதந்திரத்துக்கான போராட்டங்களில் ஈடுபட்டு ஆறு முறை சிறை தண்டனை பெற்றார். மொத்தம் ஒம்பது ஆண்டுகள் சிறையில் இருந்தார். கும்கும், ரஷ்மி ரேகா, அபலக், குவாசி, ஊர்மிளா, வினோபா, ஸ்தவன், பிரணார்பன் உள்ளிட்ட தலைசிறந்த படைப்புகள் இவருடையது. சிறையில் இருந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் எழுதத் தொடங்கினார். அந்த இருபத்தொன்னில் எழுதத் தொடங்கிய ஊர்மிளா என்ற காவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு தான் முடிவடைகிறது. வெளிவந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் வெளிவருகிறது. கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் கழிச்சு. நன்றி, வணக்கம்.